Hi friends, இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான evening tea time snack recipe தாங்க பார்க்க போகிறோம். ஆனியன் போண்டா ரொம்பவே டேஸ்டி அண்ட் கிறிஸ்பாகவும் இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்குங்க. குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்க, எவ்வளோ என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்கன்னு. வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு இந்த ஆனியன் போண்டா ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாங்க. இப்போ இந்த டேஸ்டி அண்ட் கிறிஸ்பியான ஆனியன் போண்டாவை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு கட் பண்ணின உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேங்க, அதை சேர்த்துக்கிறேன். இதோடவே ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். கோதுமை மாவுக்கு பதிலாக மைதா மாவு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஹெல்த்தியாக செய்யறதுக்காக நான் இன்னைக்கு கோதுமை மாவு யூஸ் பண்ணியிருக்கேன். 1/4 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. சொல்லியிருக்கிற மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ வந்து நம்மளுக்கு போண்டா நல்லா கிறிஸ்பியாகவும் சாஃப்டாகவும் கிடைக்கும். 3/4 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். புளிச்ச தயிர், புளிக்காத தயிர் எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு வாட்டி நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி நல்லா கெட்டியாக இருக்கு. இன்னுமே நல்லா நைஸாக அரைக்கணுங்க. உருளைக்கிழங்கு இன்னும் நல்லா நைஸாக அரைப்படலை. அதனால ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து மறுபடியும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா நம்ம பேட்டர் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்ச மாவை நான் இந்த மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணிக்கிறேன். அரை கப் அளவுக்கு ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மீதி இருக்கிற ரவையையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ரவை சேர்த்தும் போது பேட்டர் இன்னுமே நல்லா கெட்டியாகும், நல்லா திக்னஸும் கொடுக்கும். அதே மாதிரி நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்குங்க போண்டா ரவை சேர்க்கறனால. இப்போ ரவை சேர்த்து நல்லா இந்த மாதிரி ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கு. ரவை சேர்த்துருக்கிறனால நல்லா ஊறி வரணும். ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே ரெஸ்ட் விட்டுருவோம். மூடி போட்டு வச்சிட்றேன். ஒரு 10 நிமிஷம் போல் அப்படியே ரெஸ்ட் விட்டுருந்தேங்க. நம்ம பேட்டர் நல்லா கெட்டியாக இருக்கு பாருங்க. நம்ம சேர்த்திருந்த ரவை நல்லா ஈரம்லாம் இழுத்து நல்லா கெட்டியாக்கியிருக்கு. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் மாவு ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ இதோடவே 2 பெரிய வெங்காயத்தை சன்னமாக நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாயை பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சியை பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். நீங்கள் துருவி கூட ஆட் பண்ணிக்கலாம். 1 டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு கையளவு மல்லித்தலையை நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். இதோடவே ஒரு 1/4 டீஸ்பூன் பேக்கிங் சோடா வந்து நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். சோடா சேர்க்கறனால நல்லா ஃப்ளஃபியாக கிடைக்கும், அதுக்காக தான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர் எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஸ்பூன் வச்சு நல்லா இந்த மாதிரி ஃபுல்லாக அடித்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். அவ்வளோதான், நம்ம போண்டா மாவு தயாராகிடுச்சுங்க. இந்த மாதிரி நம்ம எடுத்து போடுறதுக்கு சரியான பக்குவத்தில் ரெடி பண்ணிக்கோங்க.
போண்டா மாவு இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் தான் அதிகமான எண்ணெய் குடிக்காமல் கரெக்டாக நம்மளுக்கு நல்ல கிறிஸ்பியாகவும் சாஃப்டாகவும் கிடைக்கும். இப்போ நம்ம போண்டாவை போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். போண்டா பொரிக்கிறதுக்கு கடாயில் ஆயில் சூடுபடுத்தியிருக்கேன். ஆயில் நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வச்சு சூடுபடுத்தியிருக்கேங்க. கொஞ்சமாக போட்டு பார்க்கலாம். போட்டோன்னே பொரிஞ்சு மேலே வரணும். இப்போ நம்ம ஆயில் நல்லா சூடாக இருக்கு. போண்டாக்களை போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு மாவு எடுத்து இந்த மாதிரி போட்டுக்கலாங்க. நீங்கள் உதுத்து பக்கோடா மாதிரி போடுறதுனாலும் போட்டுக்கலாம். இல்லைன்னா ரவுண்ட் ரவுண்டாக இந்த மாதிரி போண்டா மாதிரி போட்டு பொரிச்சு எடுத்துக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம். இப்போ போட்ட மாவை உடனேவே கலந்து விடாமல் ஒரு நிமிஷம் கழித்து மெதுவாக கரண்டி வச்சு கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா இந்த மாதிரி ஒன்றோட ஒன்று ஒட்டி இருந்தால் கரண்டி வச்சு அப்படியே வந்து பிரித்து விட்டுக்கிறேன். நல்லா கிறிஸ்பியாகவும் நல்லா கலர் வந்ததுக்கப்புறமும் வெளியே எடுத்துக்கலாம். திருப்பி திருப்பி விட்டுக்கலாங்க. இப்போ போண்டாவை ஒவ்வொன்றையும் திருப்பி திருப்பி விட்டுட்டேன். நல்லா சூப்பராக செவந்து வந்திருக்கு பாருங்க. ஆயிலோட சலசலப்பும் நல்லா அடங்கிடுச்சு. இப்போ நம்ம போண்டாலாம் ரெடி ஆயிடுச்சு. வெளியே எடுத்துடலாம். எவ்வளோ சூப்பராக கலர் வந்திருக்கு பாருங்க. மீதி இருக்கிற மாவுலையும் நம்ம போண்டா போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், இந்த போண்டாவும் ரெடி ஆயிடுச்சு. வெளியே எடுத்துக்கிறேன். செம டேஸ்டி அண்ட் கிறிஸ்பியான ஆனியன் போண்டா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ஈவினிங் டீ டைமுக்கு கொடுக்கறதுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. கண்டிப்பாக இதே போல் ஹெல்த்தியான ஆனியன் போண்டாவை நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனியன் போண்டாவோட தேங்காய் சட்னி வச்சு சர்வ் பண்ணிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இல்லைன்னா வெறும் டீயோட வச்சு சாப்பிடவே செமையாக இருக்குங்க. கண்டிப்பாக இதே போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.